ஒரு கேர்ள் கூட வரல அப்படின்னா ரிசல்ட்டை வந்து வெளியே விட மாட்டாங்க.
உனக்கு என்ன தைரியம் தான் மாணவர்கள் கலந்துக்கலன்னா தேர்வுக்கு அனுமதிக்க மாட்டானுங்க. இப்போ அந்த பிரின்சிபல் வர சஸ்பெண்ட் பண்ணணுன்ற. ஒருவேளை பிஜேபி மாதிரியான ஒரு கட்சி இங்கே இருக்குதுன்னா மகாவிஷ்ணு வரதா செய்வான்னு நம்மளுக்கு பதில் தான் கிடைக்கும். ஆனால் அது திமுக பண்ணாதுன்னு நம்பணும். ஆனால் இன்னைக்கு என்ன நடக்குது? எதை எடுத்தாலுமே காட்டுப்பள்ளி துறைமுகமா அது மத்திய அரசு, பரந்தூரா மத்திய அரசு, எல்லாத்துக்கும் மத்திய அரசு. இந்த சாமியார் அமைச்சதும் மத்திய அரசு. அப்ப அந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒடுக்கப்பட்டவன்னு சொல்லிப்பாங்க. நானும் ஒரு வகையில தலித். தண்டச்சோறு தின்னும் பாப்பானுக்கு ஒரு நீதினு பாரதி சொன்னார். நான் பாரதி ஃபேன். நான் விட்டா இடஒதுக்கீடு கேட்ப போல, எம்எல்ஏ பார்ப்பனர் தனி தொகுதி கேட்பாங்க போல. ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்களா, அதுல வந்து சில ட்ராமாலாம் கூட நடந்தது.
ம்.
ஒரு ஃபோன் வருது, தெலுங்குலேயே இவங்க பேசுறது, அதெல்லாம் கூட நம்ம பார்த்தோம்.
இதெல்லாம் டிராமாவா? பொண்ணு வருது பேசுறாங்க.
அது பச்சை ட்ராமா, பச்சை ட்ராமா. உன்னை நான் தமிழனாவும் ஏத்துக்கணும், பிராமணனாகவும் ஏத்துக்கணும், கடவுளின் மறுபிறவியாகவும் ஏத்துக்கணும், இரண்டு பிறப்பாளனாகவும் ஏத்துக்கணும், வேதத்தை போதிப்பவனாகவும் ஏத்துக்கணும். நீ இல்லைன்னா இந்த சூரியனே உதிக்காதுன்னு நான் நம்பணும். முட்டாளா நான்?
வணக்கம்.
வணக்கம்.
நடிகை kasthuri சென்னையில் ஒரு ஆர்ப்பாட்டத்தில் பேசியது பெரும் சர்ச்சையாயிடுச்சு. இப்பொழுது அவர் மீது வழக்கு பதியப்பட்டிருக்கு. 6 பிரிவுகள்லாம் போடப்பட்டிருக்குது. அவரை தேடுவதற்கு 2 தனிப்படை போட்டு தேடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ முன்ஜாமீன் கோரிய நிலையில் நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் சொல்லும் போது கூட இவர் வந்து தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டதாக தெரியலை அப்படின்னு சொல்லி அவரும் சொல்லியிருக்கிறாரு. தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டது பிறகும் 2 தனிப்படை வச்சு தேடக்கூடிய அளவுக்கு பெருங்குற்றமா அது?
இல்லை, இது பெரும் குற்றமா இல்லையான்றதுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த ஆர்ப்பாட்டத்தை அனுமதிச்சதே தவறுன்னு நினைக்கிறேன் நான். தமிழ்நாடு அரசு அங்கே தவறிடுச்சு. இது ஏதோ வந்து ஒரு இப்போ வந்து பல பிரச்சனைகள் இருக்கு, நம்மளை சுற்றி ஏகப்பட்ட சிக்கல்கள் இருக்கு. தமிழ்நாட்டு சிக்கல் இருக்கு, இந்திய சிக்கல் இருக்கு, பொருளாதார சிக்கல் இருக்கு, எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. உரிமை சார்ந்த போராட்டங்கள் இன்னும் பதிலுரைக்காமல் இருக்கு. சமீபத்தில் நிறைய அரசியல் பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்க இந்த நேரத்தில் வந்து இந்த போராட்டம் அது வந்து அந்த போராட்டம் வந்து இன்னொருத்தர் பிராமின் நான் பிராமின் மறுபடியும் அந்த சண்டையை இது பண்ணதுன்றது வந்து அது எனக்கு ஏதோ இது வந்து ஒரு இது மாதிரி தான் தோணுது. இந்த போராட்டத்தை அனுமதிச்சது முதல்ல தவறு. சென்னை மாநகர காவல் வந்து அந்த இடத்துல தவறு இருக்கு. ஒருத்தர் வந்து ஒரு அப்ரஸிங் கம்யூனிட்டி, எந்த வகையிலையும் சமூக ஒடுக்குமுறையை அனுபவிக்காத ஒரு சாதி சமூகத்திலிருந்து அவங்க வந்து எங்களுக்கு PCR சட்டத்தை போல ஒரு சட்டம் வேணும் அப்படின்னு கோரிட்டு வரும்போதே அதை வந்து முளையிலேயே கிள்ளி எரித்திருக்க வேண்டியது வந்து காவல்துறையோட பொறுப்பு. அந்த போராட்டத்துக்கு அனுமதியே கொடுத்துருக்கூடாது. கேட்டிங்களா? அந்த போராட்டத்துக்கு அனுமதி கொடுத்ததே வந்து இவங்க தப்பு. அந்த அனுமதி கொடுத்துட்டு அதுல இந்த மாதிரியான சமூக விரோத சக்திகள் தான் பேசும். இப்போ நம்ம பரந்தூருக்காக போய் கேட்டோம்னா, பரந்தூர் வந்து சென்னை பிரச்சனையா, அது ஏன் சென்னையில வந்து பேசுறீங்கன்னு கேட்குறாங்களா இல்லையா? காவல்துறையில அனுமதி மறுக்கிறாங்களா இல்லையா? ஆனால் எப்படி இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல.
இல்லை, அனுமதி கொடுத்துட்டாங்க. மறுபடியும் அவங்க பேசியிருக்காங்க. பேசினதை ஒட்டி அவங்க மன்னிப்பும் அதுக்கான வருத்தமும் தெரிவிச்சிருக்காங்க. இருந்த நிலையிலும் ஒரு அரசியல் நோக்கத்தோட இந்த இந்த தேடுதல் வேட்டைகள்லாம் நடத்தப்படுதா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை அவங்க தரப்புல எழுப்புறாங்களே.
இல்லை, அவங்க ஒன்றும் அரசியல் ரீதியாக ஒரு ஸ்ட்ராங்கான பர்சனும் கிடையாது. வெறும் அவதூறுகளையும் பொய்களையும் புரட்டுகளையும் வச்சு பொழப்பு நடத்திட்டு இருக்க ஒரு நபர். சினிமாலேருந்து ரிட்டையர் ஆகிட்டு வேற வழி இனி சினிமாவில் கிடையாது. என்னமோ இவங்கெல்லாம் வந்து பெரிய வந்து சினிமா ஜாம்பவான் போல், எனக்கு சினிமா வாய்ப்பே கிடைக்கலனாலும் பரவாயில்ல, என் வாழ்க்கையே எதனால போனாலும் பரவாயில்லன்னு இவங்க மொட்டை மாடியில் பேங்க்காரங்கிட்ட கெஞ்சின கதையெல்லாம் தெரியாதா? அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு இப்போ வந்து ஏதோ வந்து தாங்க வந்து இந்த சமூகத்துக்காக ஏதோ ஒரு பெரிய தியாகம் செய்வது போல் அங்கே வந்து வீராவேச முழக்கம்லான்றாங்க. இது ஆனால் வந்து இந்த பேசின பேச்சுக்கு அவங்களாம் அன்னைக்கே அந்த ப்ரெஸ் மீட் அன்னைக்கே கைது செய்யப்பட்டிருக்கு. ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்களா, அதில் வந்து சில ட்ராமாலாம் கூட நடந்தது. ஒரு ஃபோன் வருது, தெலுங்குலேயே இவங்க பேசுறது, அதெல்லாம் கூட நம்ம பார்த்தோம்.
இதெல்லாம் டிராமாவா? பொண்ணு வருது பேசுறாங்க.
அது பச்சை ட்ராமா, பச்சை ட்ராமா, பச்சை ட்ராமா. அதுக்குள்ளலாம் நம்ம போக விரும்பல. இன்னொன்று, இவங்களை பற்றி பேச வேண்டிய அளவுக்குலாம் இன்னைக்கு தேவை உண்டாயிடுச்சுன்ற ஒரு வருத்தம் வேற. அவங்க kasthuri வந்து இந்த பிரச்சனையில வந்து அவங்கள வந்து அரசியல் ரீதியாக எதிர்கொள்ளணுன்ற அளவுக்கு தமிழ்நாடு அரசு ஒன்றும் அவ்வளோ வீக்காக இருக்கிறதா நான் நினைக்கல. இன்னொன்று, கஸ்தூரியின் பேச்சு நல்ல தெளிவாக நம்மளுக்கு வந்து உணர்த்துவது என்னன்னா, பார்ப்பனர்கள் எந்த இடத்துலையுமே வந்து ஒரு ஒடுக்குமுறையோ சமூக ஆதிக்கத்தையோ எதிர்கொள்கிற அளவுல இல்லைன்றது. ஏன்னா இதே வார்த்தைகளை வேற யாருன்னா பேசியிருந்தா இந்நேரத்துக்கு அவங்க எதிர்கொண்டிருக்கக்கூடிய விளைவுகள் என்பது வேறு.
சரி, அவங்க அந்த இல்ல அவங்க வந்து
இன்னைக்கும் கஸ்தூரிக்கு பாதுகாப்பா இருக்கிறது அந்த பார்ப்பன அரண் தான்.
இல்ல என்னன்னா அவங்க வந்து ஒரு தன்னை யார் வந்து வந்தேரின்னு சொல்றாங்களோ அவங்கள நோக்கி தான் அவங்க வந்து சொல்றாங்க. அவங்க கான்டெஸ்ட், அதாவது அது சொல்றதுக்கு பின்னாடி இருக்கிறது அதான் நான் சொல்ற வரேங்க.
சார், ரொம்ப தெளிவாக நம்ம ஒன்று முடிவு பண்ணிப்போம். இந்திய தீபகற்பத்தில் அனைவரும் வந்தேரிகள் தான். இந்திய தீபகற்பத்தில் யார் முன்ன யார் பின்னன்றது தான் இருக்கு. சரிங்களா? பார்ப்பனர்கள் வந்தவங்க தான். பல ஆய்வுகள் நிரூபணம் ஆயிடுச்சு. சரிங்களா? அவங்க தான் கடைசியாக வந்தவங்க இந்தியாவுக்கு. இந்த இந்திய ஒன்றியத்துக்கு கடைசியாக வந்தது. இந்தியான்றது ஒரு நாடு இல்லை, இருந்தாலும் இன்னைக்கு ஒரு நாடாக இருக்குது. இந்த நாட்டுக்கு கடைசியாக வந்தவங்க அவங்க தான். அதனால அந்த உண்மையை சொல்றதுனால நான் வந்து மற்றவங்கள வந்தேறி நீ வந்து அந்த புறத்துல வந்து நீ வந்து சேவகம் செஞ்சுட்டு இருந்தேன்னு சொல்றது வந்து அது ஒரு ஸ்லர் ஸ்பீச் தானே.
இல்ல, அவங்கள தமிழர்கள் இல்லைன்னு சொல்லும்போது, நீ வந்தேரின்னு சொல்லும்போது, இப்படி சொல்றவங்கள நோக்கி தானே அதை வைக்கிறாங்க.
அவங்க என்னைக்குங்க தமிழர்னு கிளைம் பண்ணிக்கிட்டாங்க? என்னைக்குன்னா ஒரு பார்ப்பனர் தன்னை தமிழர்னு கிளைம் பண்ணிக்கிறாங்களா? நான் எல்லா சாதியும் ஒண்ணுன்னு அவங்களும் பேசுவாங்க. ஆனால் பேசுறதெல்லாம் ஒன்று போல இருக்கும். ஆனால் செய்யறது வந்து அவங்களுக்கானதை சரியா செஞ்சுப்பாங்க. இப்போ kasthuri பேச்சுல இருந்தா நம்ம பார்க்கக்கூடியது அதுதான். இன்னமும் வந்து ஏங்க அந்த தாம்பிராஸோட தலைவர் ஒரு கூட்டத்துல பேசுறாரு, நான் ஒரு நாள் ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன், தண்ணின்றா, என்னடா இதே நீச பாஷைன்னு கேட்டேன். தண்ணின்னா நீச பாஷையா?
ஜலம்னு தான்டா சொல்லணும், தண்ணின்ற. அப்ப என் மொழியை நீ நீச பாஷைன்னு பார்ப்ப, என்னையே நீ மிளைச்சனா பார்ப்ப. அதுக்கப்புறம் நான் வந்து உன்னை நான் தமிழனாகவும் ஏற்றுக்கணும், பிராமணனாகவும் ஏற்றுக்கணும், கடவுளின் மறுபிறவியாகவும் ஏற்றுக்கணும், இரண்டு பிறப்பாளனாகவும் ஏற்றுக்கணும், வேதத்தை போதிப்பவனாகவும் ஏற்றுக்கணும். நீ இல்லைன்னா இந்த சூரியனே உதிக்காதுன்னு நான் நம்பணும். முட்டாளா நான்? அதெல்லாம் அந்த காலம். இந்த காலத்துல வந்து இதெல்லாம் பேசதான் செய்வாங்க. நீ முட்டாள்தனமா பேசிட்டு இருந்தா இந்த மாதிரியான விமர்சனங்களை எதிர்கொண்டுதான் ஆகணும்.
சரி, அதான்.
எனக்கு அதுல வந்து உடன்பாடு இருக்கா இல்லையான்றது வந்து தனி கேள்வி. நம்ம எந்த ஒரு யாரையுமே வந்து வந்தேரின்னு சொல்லி அவங்கள அரசியல் ரீதியாக எதிர்க்கணும்னு அவசியம் இல்லை. எல்லாரையும் உலகம் முழுக்க என்னவா இருக்கு, ஒரு நாட்டு குடிமகனா எப்படி பார்க்கணுன்றத வரையறையை நானே ஏற்றுக்கிறேன் ஜனநாயக கண்ணோட்டத்தில். ஆனால் இந்த வாதங்கள்லாம் எழுவதற்கு காரணம் ஏன் வந்து சங்கராச்சாரி கைது செய்யப்பட்ட போது இந்தியா முழுக்க ஊடகங்கள்லாம் ஏதோ ஒரு பெரிய கலவரம் நடக்க போது தமிழ்நாட்டில் நடக்கும்போது தமிழ்நாடு அமைதியாக இருந்தது. தீபாவளி கொண்டாடிட்டு இருந்தோம். ஒண்ணுமே ஜகத்குருன்னு நீங்களே இங்கே ஒண்ணுமே ஆகலையே. அந்த நடந்த வரலாறை சொல்றேன். ஏன் இந்த மக்கள் ஏன் அப்படி இருக்கிறாங்க? ஏன் வந்து ஏன் கஸ்தூரிக்காக ஏன் யாரும் உரிமை குரல் எழுப்பல? ஏன் எழுப்பலன்னா, நீங்க வந்து மற்றவங்க உட்காந்துட்டு உபன்யாசம்னு பேசும்போது சக குடிமகனை வந்து தீண்டத்தகாதவன், சூத்திரன், அவனை வந்து சாதி இழிவு பண்ணும்போது நீங்க உங்ககிட்ட இருந்து கண்டன குரலே வர மாட்டேங்குது. என்னை இழிவுபடுத்தப்பட்ட போது என்னைக்காவது ஒரு நாள் உங்ககிட்ட இருந்து கண்டன குரல் வந்திருக்கா? இன்னொன்னு, இழிவுபடுத்துறதே நீங்க தான் இருக்கிறீங்க.
ம்.
சாதி ஒழிப்பு என்பது தான் சாதி தப்பு பண்ணும்போது முதல்ல எதிர்க்கிறதுல இருந்து தான் அந்த சாதி ஒழிப்பு களத்தில் அவர் நிற்பதற்கான தகுதி பெறுகிறார்.
இல்ல அதான் இப்போ இன்னொரு பக்கம் என்ன, பார்ப்பனர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அவங்க வந்து திராவிடம் அப்படிங்கிறது அதுக்கு நேர் எதிரானது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ வந்து ஒரு பாஜகவிலிருந்து ஆதரவாளராக இருந்தவர் அண்ணாமலை எதிர்ப்பாளர், இப்பொழுது பாஜகவிலிருந்து வெளியே வந்துட்டா நான் வந்து திராவிடராக தான், நீங்கள் விரும்பக்கூடிய திராவிடராக தான் நான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இப்போ எஸ்வி சேகர் வந்து தன்னை திராவிடர்னு சொல்லிக்கிறாரு அப்படின்னா இவங்களை அப்படி திராவிடர்னு புரிஞ்சுக்க முடியுமா?
இப்போ திராவிடம் என்பது வந்து அந்த கருத்தியலுக்குள்ள, அந்த இன கோட்பாட்டுக்குள்ள நான் போக விரும்பல. ஏன்னா அதுல இன்னும் வந்து நம்ம வந்து நிறையா வெகு தூரம் ஆய்வு போக வேண்டியது. அது ஒரு மரபியல் ரீதியான, மரபணு ரீதியான ஆய்வா அதுக்குள்ளெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம அதுக்குள்ள போகல. ஆனால் இது வந்து ஒரு பார்ப்பன தந்திரம். எப்பவுமே பார்ப்பனர்கள் தங்களை நேரத்துக்கு ஏற்ற போல இந்தியர்னு சொல்லிப்பாங்க, நேரத்துக்கு ஏற்ற போல தமிழர்னு சொல்லிப்பாங்க. இன்னைக்கு வந்து இன்னைக்கு ட்ரெண்டில் திராவிடர்னு கூட சொல்லிப்பாங்க. திராவிடரே நான் தான்டா அப்படின்னுவாங்க. அந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒடுக்கப்பட்டவன்னு சொல்லிப்பாங்க. நானும் ஒரு வகையில தலித். இதை நான் சொல்ல, கமலஹாசன் சொன்னார் தந்தி டிவி பேட்டியில, ஒரு வகையில் நானும் தலித்து தான் அப்படின்னார். ஸோ அந்த லெவலுக்கு வருவாங்க, சரிங்களா? அதனால வந்து அதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமா பார்க்கணும்னு அவசியம் இல்லை. இது வந்து அவங்களோட தந்திரம்.
ம்.
இன்னைக்கு அங்க வந்து கமலாலயத்துல அவங்களுக்கான ஏதோ ஒரு வகையில அவருக்கான முக்கியத்துவம் குறைஞ்சிருச்சுன்னும் போது சரி எதிரிக்கு எதிரி நண்பன்ற மாதிரி அவர் வரணும்னு முயற்சிக்கிறாரு. அந்த முயற்சியை வந்து இவங்க வந்து முறியடிக்கணும். யாரு? அந்த திராவிட தரப்புல அவரை சேர்த்துக்கிட்டாங்கன்னா இவங்களுக்கு தான் லாஸ். அவரால் ஒரு ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் படி பார்த்தாலுமே அவரால் ஓட்டை திரட்ட முடியாது. அவரால் இல்லை, கஸ்தூரியாலையும் திரட்ட முடியாது.
ம்.
சரிங்களா? பார்ப்பனரை வந்து கட்சியில சேர்த்துக்கணுன்ற அளவுக்கு அவங்க போனாங்கன்னா அது அவங்களோட பாடு.
இல்லை, அதான் இப்போது குறிப்பாக என்ன கேட்குறாங்கன்னா, குறிப்பாக மெயினாக சொல்லப்படுதுன்னா, பாஜகவில் இது மாதிரி பார்ப்பனர்களுக்கு இன்னைக்கு என்ன பாஜகக்குள்ளே தான் நடக்குது, அங்கேயே இப்போ பார்ப்பனர்கள் இடம் இல்லை அப்படின்றாங்க. இன்னொரு விஷயம்னா, தமிழக சட்டமன்றத்திலையா இருக்கட்டும், எம்எல்ஏக்கள், அமைச்சர்கள் இவங்க யாருமே வந்து ஒரு பார்ப்பனர்கள் இல்லை. அப்போ ஏதோ ஒரு வகையில் ஒடுக்குமுறையை அவங்க சந்திக்கிறாங்களா இங்கே?
இல்லைங்க, நீங்க அதை வந்து எப்படிங்க ஒடுக்குமுறையா பார்க்க முடியும்? இது வந்து ஒரு தன் சுயத்தை நிரூபிக்கும் போராட்டத்தில் இன்னைக்கு வந்து ஒரு பார்ப்பனர் அல்லாதவர்கள் வந்து ஒரு இடத்த வந்து நான் இது பண்ணியிருக்காங்க. இப்போ தலித் மக்களும் அந்த இடத்துக்கு வரணும்னு, எல்லாரும் சேர்ந்து வரணும்னு ஒரு சமூக ஜனநாயகமா இருக்கணும், எல்லாருக்கும் இந்த சமூகத்துல ஜனநாயகம் இருக்கணும்னு நினைக்கிறோம். அந்த இடத்துல வந்து இன்னைக்கு சட்டமன்றம் இயங்கிட்டு இருக்கு. இவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கலன்னா அந்த வாய்ப்பு கிடைக்காதனால இவங்க என்ன சிக்கலை எதிர்கொண்டாங்கன்ற பார்ப்பனர்கள் எம்எல்ஏ இல்லாதனால பார்ப்பனர் இன்னொன்று, பார்ப்பனர் எங்க அரசியல் இருக்காங்க? பார்ப்பனர் போஸ்டர் ஓட்டுறாங்களா? பார்ப்பனர்கள் ஓட்டு கேட்க வராங்களா? நிர்மலா மாமி வந்து ஓட்டு கேட்க வரலையா? அவங்க ராஜ்யசபால போய் நின்று தானே மத்திய அமைச்சராக வராங்க. ஓட்டு கேட்கறதெல்லாம் தமிழிசையா தானே இருக்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு? அப்போ அந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் இங்கே தர முடியாது. நீ வரணும், நீ கட்சிக்கு வேலை செய்யணும், நீ வந்து கட்சியில் வந்து ஒரு பூத் லெவலில் என்னைக்குன்னா ஒரு பார்ப்பனரை ஒரு இதுல வந்து ஒரு வாக்குச்சாவடியில் பூத் ஏஜென்ட்டாக உட்காந்து நம்ம பார்த்துருப்போமா?
ம். ம்.
சொல்லுங்க. ஒரு பார்ப்பனரை பூத் ஏஜென்ட்டா எல்லாருமே அறிவுஜீவியா இருப்பீங்களா நீங்க? நான் இப்போ மேல இருந்து வருவேன், நான் வந்தோடனே எனக்கு வந்து நீ எம்எல்ஏ ஆக்கணும், மினிஸ்டர் ஆக்கணும்.
இப்போ அவங்களையும் வந்து இந்த மாதிரி சொல் வைக்கப்படுதுல, உச்சி குடுமி, பாப்பான், தயிர் சாதம், இந்த மாதிரி வார்த்தைகள் சொல்லி அவங்களையும் சாதி ரீதியாக சொல்லப்படுறது தானே இது.
இல்லைங்க, நீங்க வந்து ஒன்று புரிஞ்சுக்கணும். ஏ தயிர் சாதம் கோவம் வருதா உங்களுக்கு? கோவம் அது எந்த நோக்கமா இருக்கட்டும், ஒரு வகையில இங்க வெஜிடேரியன் வந்து ஒரு பெரிய ஆதிக்கமா பார்க்கப்படுதுங்க.
அது சொல்கிற நோக்கம்னு ஒன்று இருக்குல்ல.
தயிர் சாதம்னா கோவம் வந்துருமா? தயிர் சாதம்ன்றது இழிவுபடுத்துறதா?
சரி, உச்சி குடுமி, நூலிபான், பாப்பான்.
எது வேணாலும் இருக்கட்டுங்க, எல்லாத்துக்குமே வந்து ஒரு காரணம்னு ஒன்று இருந்தது. இந்த காரணம் அழியும் போது இந்த வார்த்தைகளும் அழிந்து விடும். நூலிபான்னு சொல்றது எல்லாம் நீங்க சொல்றீங்களே எங்களை பார்த்து. ஒருத்தன் உட்காந்து கூட்டம் போட்டுட்டு பேசுறான்ல, நாடார்களை பார்த்து தீண்டத்தகாதன்னு பேசின பேச்சு இருக்குல்ல, இன்னைக்கே வலை ஒலிகள்ல இருக்குல்ல. அப்ப அது அப்பெல்லாம் கொந்தளிக்கல இந்த சமூகம். இந்த பார்ப்பனர்கள் எப்பவுமே என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க பிரச்சனை இந்திய பிரச்சனையாக்கிடுவாங்க, அவங்க பிரச்சனையை தமிழ் சமூக பிரச்சனையாக்கிடுவாங்க, அவங்க வரலாறு தமிழ்நாட்டு வரலாறு, அவங்க வரலாறு இந்திய வரலாறு. இது தொடர்ச்சியா நடக்குது.
சரி, இப்போ நான் குறிப்பாக நான் கேட்குறேன்னா,
நீங்க ஒரு டைம் இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல ஒரு பார்ப்பனர் செருப்பு தைக்கிறாருன்னு உடனே அது தலையங்க செய்தி. என் மாமன், என் அப்பன், என் தாத்தன்லாம் செருப்பு தைச்சனே, அது ஏன் செய்தி ஆகல?
அப்ப இந்த சமூகமே ஏத்துக்குது, நீ செருப்பு தைக்கலாம், ஏன்னா நீ அதுக்குன்னு பிறந்திருக்க, பாப்பான் செருப்பு தைக்கலாமா? அப்ப அதுல இருந்து தானே உங்க வாதமும் வருது. நீங்க இதெல்லாம் பண்ணிட்டு நீங்க என்ன வந்து ஏங்க நீங்க பண்ற அநியாயத்துக்கு வந்து இந்த மாதிரியான விமர்சனங்கள் வரதானே செய்யும்.
இல்ல, ஒரு காலகட்டத்துல பார்ப்பனர் ஆதிக்கம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னாலும் அன்னைக்கு அந்த மூவ்மெண்ட் தேவைப்படுது.
ஃபர்ஸ்ட் அந்த ஒரு காலத்துலன்னு விட இது பண்ணாதீங்க, ஒரு காலத்துலன்னு சொல்லாதீங்க.
இன்னைக்கு அது தேவைப்படுதா?
இன்னைக்கும் பார்ப்பன ஆதிக்கம் எத்தனித்து கொண்டு இருக்கிறது எல்லா இடத்துல, சர்வ இடங்களிலும்.
எந்த இடத்துல ஏத்துருக்கு?
உங்களால உங்க கோவில, உங்க நாட்டுல, உங்க மண்ணுல, உங்க எல்லைக்குள்ள இருக்கக்கூடிய கோவில்கள்ல உங்களால நிர்வாகத்தை நடத்த முடியல. சொரணம் இல்ல நமக்கு. சிதம்பரம் தீட்சிதர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியுதுல. அப்ப ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஜட்ஜு அவரு பாதிக்கப்பட்ட பிறகுதான் அவரே அந்த மாதிரியான வார்த்தைகள் சொல்ல வேண்டியது வருது. நீங்க சும்மா சொல்லலாம் ரத்தம் கொடுத்து உழைக்கிறாங்க, ரத்தம் கொடுத்து உழைச்சதை தான் நம்ம தான் பார்த்துருக்கோம்ல நிறைய. எத்தனை ஜிபி ஜிபியா வந்திருக்கு இவங்க உழைச்சதெல்லாம். அதுக்குள்ள நான் போல. ஆனா வந்து இவங்க பண்ற ஏங்க அதெல்லாம் வந்து பிரச்சனையாவே ஆக மாட்டேங்குதுல இவங்க பண்ற அயோக்கியத்தனங்கள். நீங்க வந்து பாப்பான்னு சொல்லிட்டா பாப்பான்னு சொல்லிட்டான்னா உன்னை நான் ஏன் பிராமணன்னு சொல்லணும்னு நீ நினைக்கிற? இனி எங்க ஜாதி பேரையே சொல்லாதீங்க, நான் பிராமணனும் இல்லை பார்ப்பனும் இல்லை, எங்க பிராமணன் கூட கூப்பிடாதீங்கன்னு சொல்லு.
பிராமணன் சொல்றதுல என்ன தப்பு இருக்கு?
தமிழ்நாடு பிராமண சங்கத்தை கலைச்சிடு, தமிழர்கள் சங்கம்னு வெய்யி.
இல்ல, பாப்பானுக்கும் பிராமணனுக்கும் என்ன வேறுபாடு?
அது என்ன வேறுபாடுன்னு எனக்கு தெரியாது.
ம்.
பிராமணன்றது ஒரு உயர்திணையா அவங்க பாக்குறாங்க, பார்ப்பனன்றதா அக்ரிணையா பாக்குறாங்க.
ம்.
தண்டச்சோறு தின்னும் பாப்பானுக்கு ஒரு நீதினு பாரதி சொன்னார். நான் பாரதி ஃபேன். நாங்கெல்லாம் அந்த இடத்துல இருந்து நாங்க பாப்பான்னு சொல்றேன், என்ன தப்பு இருக்குன்றேன்.
<laughs> ம்.
இன்னொன்னு, யாரையும் வந்து சாதி இழிவு பண்ணக்கூடாதுன்றதை நான் ஒத்துக்கிறேன், அதெல்லாம் இல்லை. ஆனா வந்து நீங்க வந்து பாப்பான்னு வந்து சொல்றது வந்து எங்களை வந்து அது பெரிய ஆதிக்கமா இருக்கு, அதனால எங்களால வந்து வெளியில தலை காட்ட முடியல. ஒரு ஃபாத்திமா லத்தீஃப் இறந்து போனான், பேரு பிரச்சனையா இருந்ததுன்னு அந்த மரணம் நம்மளுக்கு உணர்த்துச்சு. என் பேரே எனக்கு வந்து பிரச்சனையாக இருக்கிறது. கிட்டத்தட்ட ஜார்ஜ் ஃபிளாய்ட் ஐ கான்ட் பிரீத்னு சொன்னதும் I can't live with my நேம்னு சொன்ன ஃபாத்திமா லத்தீஃப் பிரச்சனையும் ஒன்று. எந்த பார்ப்பனர்னா என்ன பாப்பான்னு சொல்லிட்டாங்கோ நான் தற்கொலை பண்ணிக்கிறேன்னு பண்ணிக்கிட்டாங்களா? அதுக்குன்னு தற்கொலை பண்ணிக்கிட்டா தான் பேசுவீங்களான்னு சொல்ல வரல, நான் அதுக்குள்ள போல. நான் அதுக்குன்னு அந்த இளைஞர்கள் தற்கொலை பண்ணிக்கணும்னு நான் எதிர்பார்க்கல, சரிங்களா?
ம்.
அதுக்குள்ள நான் அந்த அளவுக்கு கொடூரமானவனும் கிடையாது, மனிதத்தன்மையற்றவனும் கிடையாது.
ம்.
நான் சொல்றது என்னன்னா, இந்த வார்த்தை வந்து உண்மையிலேயே உங்களுக்கு வந்து இன்னொன்னு, யாருங்க இன்னைக்கு பாப்பா பாப்பான்னு சொல்லிட்டு இருக்கான்? இன்னமும் இங்க வந்து பார்ப்பன துவேஷம் வந்து தமிழ்நாட்டுல அதிகமா இருக்கிற மாதிரியே பேசுறீங்களே. எல்லாரும் நல்லா தானே இருக்கிறீங்க. இன்னைக்கு மயிலாப்பூர்ல உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம தானே வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நான் சொல்ல எஸ்.வி. சேகர் சொல்றாரு, இன்னைக்கு உங்ககிட்ட தானே சாமி கொடுங்க சாமி கொடுங்க சாமின்னு வாங்கி வாங்கி குடிக்கிறாங்க கோவில்கள்ல. எதனா பிரச்சனை இருக்கா உங்களுக்கு? அவங்க இயங்குதலுக்கு எதனா பிரச்சனை இருக்கா? சும்மா இது பிரச்சனையே இல்லாத ஒண்ண பிரச்சனையா ஆக்குறது. ஏங்க ஃபாத்திமா லத்தீஃப் மாதிரி ஒரு பையன் செத்துருந்தான், என் பேரே எனக்கு பிரச்சனையா இருக்குன்னா இந்த நாடு அமைதியா இருந்திருக்கும் நீங்க நினைக்கிறீங்களா? இன்னைக்கே ஐஐடிலையும் ஐஐஎம்லையும் செத்துக்கிட்டு இருக்க மாணவர்கள் யாரு?
என்ன சமூக பின்னணியிலேருந்து வராங்க, என்ன மத பின்னணியிலேருந்து வராங்க, எது அளவுகோலா பார்க்க முடியும்? சரி, இந்த பேர் வந்து அவங்கள வந்து ரொம்ப ஹர்ட் பண்ணியிருக்கு, ரொம்ப பிரச்சனையா இருக்குன்னா அது அதோட ரிசல்ட் என்ன, என்ன ஆயிருக்கு? உங்களால் சமூகத்தில் நடமாட முடியலையா, இயங்க முடியலையா, கடன் நடத்த முடியலையா, தொழில் செய்ய முடியலையா, ஐபிஎஸ் ஆக முடியலையா, ஐஏஎஸ் ஆக முடியலையா? நீ நில்லு. ஏன் உமாமாமி ஆவலையா கவுன்சிலரா ஆனாங்களா? உமாமாமி அவங்க சொல்லிட்டு இருந்தாங்களா எனக்கு வாய்ப்பு கொடு வாய்ப்பு கொடு நான் கேட்டிருந்தாங்க, கெட்டியமா பிடிச்சிக்கிட்டாங்களா அவங்க? அடுத்து அவங்க வந்து மக்கள் ஆதரவை பெற்று நீங்க தேர்தலில் நிக்க யாருன்னா தடை போட்டாங்களா? திமுக உங்களுக்கு ஏன் தரணும்னு நினைக்கிறீங்க? இது என்ன கதையா இருக்குது? திமுக உனக்கு தரணும்னா திமுக உனக்காக கட்சி தொடங்குனா அவன் நீ ஆதிக்கம் பண்ணிட்டு இருக்கேன்னு அவன் வந்து அந்த இதுல இருந்து அவன் பார்ப்பனர் அல்லாத அந்த இயக்கத்துல இருந்து அதோடைய அரசியல் வேலை திட்டமா திராவிட முன்னேற்ற கழகம்ன்ற கட்சி, அந்த கட்சி வந்து இன்னைக்கு ஆட்சியில இருக்கு. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு. ஜெயலலிதா என்ன பார்ப்பனருக்கு வாய்ப்பு தரலன்னா சொன்னாங்க? அவங்களும் பார்ப்பனர் தானே. இன்னொன்னு அவங்க ஒரு ஒரு சேயிங் கூட இருக்கு, நான் பார்ப்பாத்தி தான் அப்படின்னு சொன்னதாக கூட சொல்லுவாங்க, சட்டமன்றத்திலே சொன்னதாக கூட சொல்லுவாங்க.
சட்டமன்றத்திலே சொல்லியிருப்பாங்க.
மக்கள் ஆதரவு இருந்தா எல்லாரும் ஆக வேண்டியதுதான். உனக்கு நான் கொடுக்கணுமா? விட்டா இடஒதுக்கீடு கேட்ப போல, எம்எல்ஏ பார்ப்பனர் தனி தொகுதி கேட்பாங்க போல. இது இல்லை இந்த இது நான் என்ன கேட்கிறேன், ஒரு பெண் வந்து ஒரு பெண் இயல்பா ஆண்களே எனக்கு பிடிக்காதுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்கு அவங்களுக்கு உரிமை உண்டு. ஏன்னா ஆண்கள் அவ்வளோ அக்கிரமம் பண்ணியிருக்கோம், கொஞ்சமா நஞ்சமா எல்லாம் வன்முறை தான் அவங்களுக்கு எதிராக ஆண்கள் பண்ணது அத்தனையுமே. நல்லவர்களை பார்த்து கூட பெண்கள் வந்து கவனமா இருப்பதும் ஜாக்கிரதையா இருப்பதும் பிரச்சனை இல்லை, தப்பு கிடையாது. அவங்க உடனே ஆண்கள் எங்க எங்க என்ன ஏங்க நம்பாம இருக்கிறீங்கன்னு நான் கேட்க முடியுமா? நம்ப முடியலடா. இப்ப அந்த மாதிரி தான் இது.
சார், அதான் இன்னொரு விஷயம், இந்த விஷயம் போயிட்டு இருக்கும்போது கோடம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய மீனாட்சி மகளிர் கல்லூரி, இப்போ அங்கே வந்து ஒரு கோயில் நிகழ்வுக்காக கல்லூரி மாணவர்கள்லாம் வந்து கட்டாயம் பங்கேற்கணும். ஒரு குறிப்பிட்ட மதம் சார்ந்த ஒரு நிகழ்வு வந்து உள்ளே நடக்குது, அதுக்கு எல்லாரும் கட்டாயம் பங்கேற்கணும், ஒரு பேராசிரியர் பங்கேற்க சொல்கிறாங்க. பங்கேற்காதவங்க மேலே நடவடிக்கை எக்ஸாம் அப்போ நாங்கள் பண்ணுவோம், ஏதாவது ஒன்று விளைவை நீங்கள் சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மீனாட்சி கல்லூரியில் என்ன என்ன பிரச்சனை அங்கே?
கல்லூரி வந்து என்ன பிரச்சனைன்றதை விட இந்த தமிழ்நாடு போய்கொண்டு இருக்கக்கூடிய அந்த திசை இருக்கு பார்த்தீங்களா, அது ரொம்ப வருத்தம் அளிக்குது. இப்போதான் ரொம்ப சமீபத்தில் அந்த மகாவிஷ்ணுன்ற பிரச்சனை தமிழ்நாடு முழுக்க ஒரு பேசும் பொருளாச்சு. அதுக்கடுத்து இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை. இது எல்லாம் என்ன உணர்த்துதுன்னா, கல்வி புலங்களை இந்த மடங்கள் வந்து குறிவைத்துருக்கணும் அப்படின்னு தான் நம்மளுக்கு வந்து அந்த குறிவைக்கப்பட்டதுக்கு இந்த கல்லூரி அடிபணிஞ்சிருக்கு, இல்லை இந்த கல்லூரி வந்து இரையாயிருக்கு. ஏன்னா மீனாட்சி கல்லூரின்றது அரசு உதவி பெறும் ஒரு கல்லூரி. இந்திய அரசமைப்பு சட்டம் மிக தெளிவா சொல்லுது, அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் எந்த ஒரு மத சடங்குகளும் நடத்தக்கூடாது, மத பிரச்சாரங்களும் நடத்தக்கூடாது. நீங்க அதுக்கு யோகாசனம்னு வைக்கலாம், யானாசனம்னு வைக்கலாம், எதனா வைக்கலாம், இல்லை தியான வகுப்புன்னு வைக்கலாம், எதுவுமே நடத்தக்கூடாது. இது வந்து இந்திய அரசமைப்பு சட்டம் சொல்லுது.
சரிங்களா? அப்போ அந்த இந்திய அரசமைப்பு சட்ட விரோதத்துக்கு எதிராக ஒரு கல்லூரி நிர்வாகம் இப்படியான முடிவு எடுக்குதுன்னா, நான் பார்ப்பனர் அல்லாதாரின் பிரதிநிதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆட்சி இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இது நடக்குதுன்னா, அது இந்த தமிழ்நாட்டு ஆட்சியை நோக்கி விடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சவால். இது இன்னைய வரைக்கும் வந்து இது எதிராக வந்து எந்த ஒரு நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லலை, எது பண்ணணும்னு சொல்லலைன்னா, அப்போ திராவிட முன்னேற்ற கழகம் ஏதோ ஒன்று பார்த்து போராட துணிவில்லாமல் தயங்கி நிற்கிறதுன்னு தான் நம்ம எடுத்துக்கணும்.
இல்லை, அதான் எஸ்எஃப்ஐ தான் இந்த விஷயத்துக்கு போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க.
ஏன்னா அவங்க தான் நேர்ந்து விடப்பட்டிருக்கார்கள் போராட்டத்துக்கு.
ம்.
இவங்கெல்லாம் எம்எல்ஏவும் எம்பியாவும் மினிஸ்டராகவும் இருக்கிறதுக்கு எஸ்எஃப்ஐ, கம்யூனிஸ்ட் கட்சிங்க, அம்பேத்கர் இயக்கங்கள்லாம் வந்து போராட்டத்துக்குன்னு நேர்ந்து விட்டாங்க.
ம்.
அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும்.
ம்.
ஏன்னா நீ இதுக்கு யாருங்க முதல்ல போராடி இருக்கணும்? இதுக்கு ஏன் போராடணும்?
ம்.
இதுக்கு ஏன் போராடணும்னு கேட்குறேன் நான். இது சட்ட விரோதமான ஒரு செயலை நான் ஏன் போராடணும்? உனக்கு தெரிஞ்ச உடனே நீ நடவடிக்கை எடுக்கணும்ல. உனக்கு என்ன தைரியம் தான் மாணவர்கள் கலந்துக்கலன்னா தேர்வுக்கு அனுமதிக்க மாட்டானுங்க. இப்போ அந்த பிரின்சிபல் வர சஸ்பெண்ட் பண்ணணுன்றேன் நான்.
இல்லை, அதை நோக்கி நடவடிக்கைகள் போகுதா? ஏன்னா ஏற்கனவே மகாவிஷ்ணு விஷயமா இருக்கட்டும்.
இல்லை, அந்த விஷயத்துல கூட வந்து அது வந்து அந்த வீடியோலாம் வெளில வந்ததுனால தான் நான் அன்னைக்கே நம்ம பேசும்போது கூட சொன்னேன், இது அவுட் ஆஃப் கம்பல்ஷன். சரி, ஏதோ திராவிட முன்னேற்ற கழகத்துக்கிட்ட அந்த மாதிரியான சில மிச்ச சொச்சங்கள் இருந்ததுனால அந்த பிரச்சனை உடனே அட்ரஸ் செய்யப்பட்டது. இதுதான் நம்ம திமுக கிட்ட ஒரு பாசிட்டிவா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நீங்க பிஜேபி, ஒருவேளை பிஜேபி மாதிரியான ஒரு கட்சி இங்க இருக்குதுன்னா மகாவிஷ்ணு வரதா செய்வான்னு நம்மளுக்கு பதில் தான் கிடைக்கும்.
ம்.
புரியுதுங்களா? இன்னும் அவரை கூப்பிட்டு ஒரு 10 கூட்டம் நடத்த வைப்பாங்க. அது பிஜேபி பண்ணும். ஆனா அது திமுக பண்ணாதுன்னு நம்புனாங்க. ஆனா இன்னைக்கு என்ன நடக்குது? அப்ப இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்ன நினைக்குதுன்னா, இங்க வந்து ஒரு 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 காம்ப்ரமைசிங் பாலிடிக்ஸ்குள்ள போயிட்டு இருக்காங்களோ.
இல்லை, இந்த விஷயத்தை ம்.
திவிகாவே போராட்ட களத்துக்கு வந்துடுச்சு, திராவிடர் விடுதலை கழகமே போராட்ட களத்துக்கு வந்துடுச்சு. அப்ப திராவிட விடுதலை கழகம் போராட்ட களத்துக்கு வரும் அளவுக்கு ஒரு ஆட்சி இருக்குதா? இதை பியூரோக்ராட்ஸ் பிரச்சனைன்னு மட்டும் பார்க்க முடியுமா? இதையும் பியூரோக்ராட்ஸ் பிரச்சனை நம்ம இது பண்ணுங்க. பியூரோக்ராட்ஸ் பிரச்சனை பண்றாங்களா? பியூரோக்ராட்ஸ் ஆட்சி நடக்குதா? ஆமாம், நடக்கிறது. அதுக்கு காரணம் இந்த பொருளாதார கொள்கை. ஆமாம், பொருளாதார கொள்கை. ஆனால் ஒரு முதல்வராக இருக்கக்கூடியவர், ஒரு உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடியவர்கள் அதை எதிர்த்து ரிட்டாலியேட் பண்ணல, ப்ரொட்டஸ்ட் பண்ணல.
ம்.
அப்போ உங்ககிட்ட என்னதான் இருக்கு? அதிகாரமே இல்லையா? அப்போ விட்டுருவோம், எல்லாரும் அந்த களத்துக்கு வந்துடுவோம்.
ம். இல்லை, அதான் இப்போ கல்லூரிகள்ல ஏற்கனவே ஒன்று நடந்திருக்குது, ஏற்கனவே பள்ளி விஷயமா நடந்திருக்கு. இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்கன்னா என்ன உள்ள என்ன நடக்குது பள்ளி கல்வி நிலையங்களில்?
இல்லை, இந்த புதிய கல்விக் கொள்கைன்றதுக்குல்ல அது வந்து வந்து ஒரு காவி மயமான கொள்கை. கார்ப்பரேட் மயம் ஒரு பக்கம் இருந்தாலும் ரெண்டுமே சமமாக இருக்கு. கார்ப்பரேட் மயம், காவி மயம், இந்த ரெண்டுமே வந்து புதிய கல்விக் கொள்கையின் இரண்டு கண்கள் மாதிரி. இந்த ரெண்டு நோக்கத்துக்காக தான் அந்த புதிய கல்விக் கொள்கை இருக்கு. தேசிய கல்விக் கொள்கை, நேஷனல் நியூ எஜுகேஷன் பாலிசி. அதோடைய நீட்சியாக தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது.
சரி, இப்போ இன்னொன்றுனா அந்த மீனாட்சி கல்லூரியை பற்றி வெளியில் பேசும்போதும் நம்ம இணையதளத்தை சர்ச் பண்ணும்போதும் அது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூக மேலாதிக்கம் கொண்ட ஒரு கல்லூரின்ற மாதிரி சொல்கிறாங்க. உண்மையா அது?
இல்லை, நிறைய எய்டட் காலேஜஸ் அந்த மாதிரி தான் இருக்குது. நீங்கள் பச்சையப்பாஸ் காலேஜ் எடுத்துக்கிட்டீங்கனாலும் அந்த மாதிரியான ஒரு சிக்கல் இருக்குது.
ம்.
இந்த ட்ரஸ்ட் மூலயமா இயங்கக்கூடிய கல்லூரிகள், எய்டட் காலேஜாக இருக்கக்கூடிய கல்லூரிகள், இந்த சில சமூக தலைவர்கள் உருவாக்கி பின்னாடி அரசு டேக் ஓவர் பண்ண கல்லூரிகள்லாம் இந்த சிக்கல் இருக்கு.
ம்.
அது மீனாட்சி கல்லூரிலையும் இருக்கு. அதை வந்து தமிழ்நாடு அரசு தான் சீர்தூக்கி பார்த்து சரி செய்யணும். இந்த மாதிரியான விஷயங்கள் நடப்பது தமிழ்நாடு அரசு ஒரு இன்கம்பீட்டண்டா இருக்குதுன்றதை காட்டுது, ஒரு திறனற்று இருக்குது.
ம்.
ஏன்னா இதெல்லாம் ஒரு சின்ன சாதாரண விஷயம். ஒரு அதுவும் தலைநகர் சென்னையில
ம். இல்ல, இங்க பக்கத்துல இருக்கிற பாயா, கிறிஸ்டினா அந்த பழக்கமே இல்லாத ஒரு இடத்துல நீங்க அந்த விஷயத்துக்கு ஒரு முஸ்லீமா இருந்தா
இடத்துல, அதுவும் நீங்க கூட்டு வர ஒரு சாமியார் எத்தகைய சாமியார் பாருங்க. அவர் வந்து வர்ண தர்மத்தை அந்த மாதிரியான விஷயங்களை பேசக்கூடிய ஒரு சாமியார். இப்ப அவரை கூப்பிட்டு நடத்துறீங்கன்னா அப்ப நீங்க என்ன பண்ண போறீங்க? நீங்க என்னதான் பண்ணுவீங்க? அப்ப எதுவுமே பண்ண முடியாது உங்களால. எதை எடுத்தாலுமே காட்டுப்பள்ளி துறைமுகமா அது மத்திய அரசு திட்டம், பரந்தூரா மத்திய அரசு, எல்லாத்துக்கும் மத்திய அரசு. இந்த சாமியார் அமைச்சதும் மத்திய அரசு. அப்ப
இது கல்வித்துறைக்கு தெரிஞ்சுதான் நடந்திருக்கும்னு சொல்றீங்களா?
தெரியணுன்றேன். கல்வி இதுதான் மகாவிஷ்ணு பிரச்சனைன்னு நம்ம சொன்னோம். என் பள்ளிக்கூடத்துல என்ன நடக்குது, அவர் என்ன சொன்னாரு Anbil Mahesh, this is my school, என் கேம்பஸ்ன்னாரு.
ம்.
உங்க கேம்பஸ் அது, உங்க கேம்பஸ்ல என்ன நடக்குது, யார் வரா யார் போறா எல்லாம் உங்களுக்கு தெரியணும்.
ம்.
ஒரு ஒருத்தர் பிரின்சிபலுக்கு தெரியணும். பிரின்சிபல் டெய்லி அவங்களுக்கு மேல அதிகாரிக்கு ரிப்போர்ட் பண்றாங்களா, இந்த மாதிரி ஒரு இது நடக்க போகுதுங்க.
ம். இல்ல, இப்படி ஒண்ணு நடக்குது. இப்ப மகாவிஷ்ணுவா இருக்கட்டும், இப்ப இந்த மீனாட்சி கல்லூரியா இருக்கட்டும். இப்படி ஒண்ணு நடக்குது அப்படின்னா, அந்த கல்லூரி மேல அல்லது அந்த கல்லூரியின் முதல்வர் மேல என்ன நடவடிக்கை எடுக்கப்படுது? இத ஸ்டாப் பண்றதுக்கு என்னதான் பண்ணணும் அரசு?
ஆக்சுவலாக இந்த பிரச்சனை வெளில தெரிஞ்சாதான் அரசு ரியாக்டே பண்ணுது.
ம்.
அதாவது அரசு ஒரு கன்விக்ஷனோட தன் சுய உணர்வுலேருந்து இதை பண்ணலை. இப்போ உதாரணத்துக்கு வந்து நம்ம வீட்டில் ஒரு தப்பு நடக்குதுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த தப்பை சரி செய்ய பார்ப்போம். நம்ம வீடு அது, என் வீடு, என் பையன், இது உதாரணத்துக்கு நம்ம பையன் யாரோ ஒருத்தர் தவற, நம்ம வீட்டில் வந்து ஒருத்தர் வந்து போதனை நடத்துகிறேன்னு வராரு, நம்ம உடனே என்ன பண்ணுவோம்?
ம்.
யார் அவர், என்ன இது, என்ன விஷயம் கேட்போம்.
ம்.
வெளியில இருந்து ஒருத்தர் வந்துட்டு போறாரு, யாருன்னா பார்த்து எதனா பிரச்சனைன்னு சொன்னாங்கன்னா அப்ப கேட்போம்னு நினைப்போமா? மாட்டோம். அதே மாதிரி இது அரசுக்கு வந்து இது சுய உணர்வுல இருந்து அவங்க பண்ணலை, இதை பண்ண மாட்டேங்கிறாங்க.
ம். ம்.
சுய உணர்விலிருந்து ஒரு கன்விக்ஷனா இதை வந்து இவன்லாம் வரக்கூடாதுன்னு ஒரு அவங்க அரசு முடிவெடுக்கல. இவங்க வந்து வெளியில யாருன்னா விமர்சனம் ஆயிடுமோ, விமர்சனம் எழுந்தால், இணையங்களில் பிரச்சனை எழுந்தால், இணையங்களில் பூதாகரமாக பேசப்பட்டால், இந்த மாணவர் அமைப்புகள் வந்து போராடினால் அப்போதான் இவங்க இது பண்றாங்க. அது வரைக்கும் இவங்க வந்து யாருமே போராட்டம் பண்ணல, யாருமே கேள்வி கேட்கலன்னா இவங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ம்.
நீங்க வந்து சங்கர மடத்துக்கே கூட காலேஜை மாத்திக்கங்கன்னுவாங்க,
ம்.
சங்கர மடத்துக்கே கூட மாத்திக்கங்கன்னுவாங்க.
சரி, இது கல்வி ரீதியா இது என்ன மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தும்?
கல்வி ரீதியா என்னவாக மாணவர்களை முட்டாளாக்கும், தத்தி மாணவர்களை உருவாக்கும்.
மாணவர்களை வந்து ஒரு நீங்க வந்து அறிவியல் சிந்தனை இருக்கணுங்க. அறிவியல் சயின்டிஃபிக் டெம்பரை தான் நீங்க மாணவர்களுக்கு அதிகரிக்கணுமே தவிர ஸ்பிரிச்சுவல் டெம்பர் கிடையாது. ஆன்மீக உணர்வை ஊட்டுங்க, அதை வந்து அவங்க தேடிப்பாங்க. அது ஒவ்வொருத்தரோட சுய தேடல். அறிவு தேடலுக்காக தான் அவங்க கல்லூரியை நோக்கி வந்திருக்காங்க. அவங்க ஒரு விஷயம் கத்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. அந்த கற்றதிலிருந்து கல்லாதது ஒரு விஷயம் தான் கத்துக்கிட்டு இருப்பாங்க. கற்காதது நிறைய இருக்கும். அதை வந்து கல்லூரியில கத்துக்கிறாங்க. ஆன்மீகன்றதை வந்து வீட்டுல அவங்க கத்துப்பாங்க, வீட்டுல சொல்லி தருவாங்க, சரிங்களா?
ம்.
அது கல்லூரின்றது வந்து சயின்டிஃபிக் டெம்பரையும் உங்க அறிவையும் தூண்டி விடுற ப்ரொவோக் பண்றதா தான் இருக்கணும். இன்டெலிஜென்ஸ் ப்ரொவோகேஷன் தான் நடக்கணுமே தவிர ஸ்பிரிச்சுவல் ப்ரொவோகேஷன் நடக்கக்கூடாது. அதுக்கான இடம் கல்லூரி கிடையாது.
ம்.
அந்த நிலைக்கு தமிழ்நாடு கல்விக்கூடங்கள் போயிடுமோ? ஏன்னா திராவிட ஒரு தேசிய கட்சி இருந்த தமிழ்நாட்டுல அந்த தேசிய கட்சிக்கு மாற்றா ஒரு தமிழ்நாட்டு உணர்விலிருந்து எழுந்த ஒரு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வரத்துக்கு கல்லூரிகள் ரொம்ப முக்கிய பங்கு, மாணவர்கள் முக்கிய பங்கு, அந்த கல்லூரி பள்ளிக்கூடங்களில் இருந்த ஆசிரியர்கள் மிக முக்கிய பங்கு. ஆசிரியர்கள் பள்ளிக்கூடங்களிலும் கல்லூரி கூடங்களிலும் அரசியல் பேசுனாங்க, இல்லைன்னு மறுக்க முடியுமா உங்களால? அப்ப அப்படி இருந்ததுனாலதான் இங்க இப்படி ஒரு ட்ரிஃப்ட் நடந்தது, இங்க இப்படி ஒரு மாற்றம் நடந்தது.
அண்ணாவே கல்லூரி தேர்தல் அப்படிதானே வந்தவர்.
ஆமா ஆமா, நீங்க அதை வந்து ரிவர்ஸா மாத்துறீங்க. கல்லூரியில பேசின அரசியல், கல்லூரியில பேசின விஷயங்கள்லாம் வேற, அதெல்லாம் எடுத்துட்டு இப்ப வந்து நீங்க ஆன்மீகமும் சந்நியாசமும் இதுவும் பேசுனீங்கன்னா, இந்த மாதிரி சனாதனமும் பேசுனீங்கன்னா என்ன நடக்கும்? அப்ப அதை பேசக்கூடியவங்க ஆட்சிக்கு வருவாங்க. இது உங்க ஆட்சிக்கே தீங்கு விளைவிக்குன்றேன். உங்களுக்கு ஒரு எலக்ட்ரல் ரீதியாவே உங்களுக்கு வந்து அது ஆபத்துன்றேன்.
சரிங்க தோழர். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.